ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களுக்கு வந்துட்டு யூடியூப்பில் வந்துட்டு நீங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா, என்ன தான் நீங்கள் வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு அஞ்சு வியூஸ் பத்து வியூஸ் மேலே போக மாட்டேங்குதா, இல்லை மேக்ஸிமம் ஒரு five fifty views hundred views மேலே போக மாட்டேங்குதா அப்படின்னா உங்களுக்கு உங்களுக்கான வீடியோ இது தான். ஸோ அந்த எப்படி வந்துட்டு நமக்கு மினிமம் வந்துட்டு ஒரு தௌசண்ட் வியூஸாவது கிடைக்கணும், நீங்கள் போ அப்லோட் பண்ணுற வியூஸ் வந்து இல்லை ஒரு ten thousand five thousand view கிடைக்கணும் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம் வாங்க. ஸோ எதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணணும், அனலைஸ் பண்ணணும், எதுக்காக வந்து நம்ம வீடியோஸ் வந்து வியூஸ் கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற ரிசர்ச் பண்ணணும். ஸோ இந்த வீடியோஸை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் சொல்ல வர விஷயம் வந்து உங்களுக்கு முழுசாக புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எதனால் நம்ம வீடியோஸ் வந்து வியூஸ் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா வந்துட்டு நம்ம யூடியூப்புக்கு வந்து புதுசு புதுசாக வந்துட்டு நீங்கள் யூடியூப்புக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு உங்களுக்கு வந்து வியூஸ் கிடைக்கிறது கஷ்டம். ஏன்னா வந்து ஸ்டார்டிங்கில் வந்துட்டு உங்களுக்கு மக்கள் ரீச் ஆக முடியாது. Only friends and family relatives அந்த மாதிரி நம்ம வீடியோஸை பார்ப்பாங்க. ஸோ மற்ற அதுக்கு தாண்டி வந்து யாரும் பார்க்க மாட்டாங்க. ஸோ அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ப்ரொமோட் பண்ணி ஆகணும் நம்ம வீடியோஸை. ப்ரொமோட் மீன்ஸ் நம்மளை நம்மளே விளம்பரப்படுத்தணும். ஸோ நம்மளை நாமளே விளம்பரப்படுத்தினா மட்டும்தான் வந்து யூடியூப் வந்து உங்கள் வீடியோஸை வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். ஸோ you YouTube வந்துட்டு ச ஈஸியாக வந்துட்டு உங்கள் வீடியோஸை ரெக்கமெண்ட் பண்ணாது. ஸோ அதுக்கு வந்துட்டு நீங்கள் ப்ரொமோட் பண்ணி தான் ஆகணும். ஏன் ப்ரொமோட் பண்ணி ஆகணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ என்ன தான் ஒரு பெரிய பெரிய கம்பெனியாக இருக்கட்டும், ஒரு பெரிய கம்பெனியாக இருக்கட்டும், அவங்க வந்துட்டு மக்கள்கிட்ட ரீச் ஆகணும்னா வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட், அதாவது மார்க்கெட்டிங் பண்ண, இப்போ விளம்ப டிவியில் இது சீரியலையாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒன்று வந்துட்டு அவங்க வந்துட்டு அவங்க தன்னைத்தானே விளம்பரப்படுத்தினா மட்டும்தான் வந்துட்டு அவங்களுக்கு வந்து ஈஸியாக மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆக முடியும். ஸோ நீங்கள் உதாரணத்துக்கு எந்த பொருளாக தான் எடுத்துக்கோங்க, நீங்கள் ஒரு சோப்பாக இருக்கட்டும், இல்லை கூல்ட்ரிங்க்ஸாக இருக்கட்டும், நீங்கள் எந்த பொருளை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அது வந்து மார்க்கெட்டிங்கில் ஃபஸ்ட்டு. ஏன்னா இப்போ ஒரு லக்ஸு சோப்பு இருக்கட்டும், லக்ஸு சோப்பு இருக்குது, இப்போ வந்துட்டு இப்போ டவ் சோப்பு வருது, இப்போ புதுசாக மார்க்கெட்டிங் வருது அப்படின்னா, ஸோ எடுத்த எடுப்பில் வந்துட்டு அவங்க வந்து வந்துட முடியாது. ஸோ லக்ஸு சோப்பை தாண்டி அவங்க வந்து மக்கள்கிட்ட எல்லாம் ரீச் ஆகணும் அப்படின்னா வந்து அவங்கள தங்களை தாங்களே விளம்பரப்படுத்திக்கணும். அதுக்கு வந்து அவங்க லட்சக்கணக்கில் ஏன் மேபி கோடிக்கணக்கில் கூட செலவு பண்ணுவாங்க. ஸோ அப்படி செலவு பண்ணால் மட்டும்தான் அவங்க ஸ்டார்டிங்கில் வந்துட்டு அவங்களுக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆக முடியும். ஸோ இப்போ நீங்கள் எந்த ஃபீல்டாக இருக்கட்டும், நீங்கள் இப்போ புதுசாக ஹோட்டல் திறக்கிறீங்க அப்படின்னா வந்துட்டு ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு எல்லோரும் உங்கள் ஹோட்டலுக்கு வந்துட்டு சாப்பிட்டு போவாங்க, சாப்பிட வருவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் வந்து உங்களை தாம் விளம்பரப்படுத்திக்கணும். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரையாவது கூப்பிட்டு, இல்லை நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு ஸ்டார்டிங்கில் வந்து கொடுத்தாகணும். அப்படி கொடுத்துக்கிற பட்சத்தில் தான் அவங்க வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு உங்கள் ஹோட்டலுக்கு வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் குவாலிட்டியை பேஸ் பண்ணி அவங்க வந்துட்டு அடுத்து வந்துட்டு வர ஆரம்பிக்காங்க. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் நம்மளும் நம்மளை நம்ம வீடியோஸ் வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் வியூஸ் கிடைக்கணும்னா கொஞ்சம் விளம்பரப்படுத்தி தான் ஆகணும். அதுக்கு வந்துட்டு நீங்கள் நான் நீங்கள் வந்து ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் அப்படிலாம் செலவு பண்ண தேவையில்லை.
மேபி உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் போடுற வீடியோஸ் வந்துட்டு ஒரு ஃபிஃப்டி கே போகணும், நான் போடுற வீடியோஸ் எல்லாம் ஃபிஃப்டி கே போகணும், தௌசண்ட் ஹண்ட்ரட் கே போகணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ண வேண்டியிருக்கும். இல்லைங்க எனக்கு ஒரு தௌசண்ட் வியூ கூட கிடச்சா கூட போதும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும்னா, ஒரு நாளைக்கு உங்களால் பட்ஜெட் வந்து ஒரு நாளைக்கு பத்து ரூபா செலவு பண்ண முடியுமா? ஒரு நாளைக்கு நீ வந்துட்டு நீங்கள் பத்து ரூபா, அதுக்கு வந்துட்டு நீங்கள் யூடியூப்லேயே ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குங்க, ப்ரொமோட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. அதில் வந்துட்டு நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ பட்ஜெட்டு அப்படிங்கிறத வந்து நம்மளே சூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு நாளைக்கு பத்து ரூபா வச்சுக்கலாம், இருபது ரூபா வச்சுக்கலாம், உங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட் இருக்குமோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ ஆனால் வந்துட்டு YouTube வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ பட்ஜெட் கொடுக்குறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வியூஸ் கிடைக்கும். ஸோ நீங்கள் வியூஸ் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு வந்துட்டு ஃபிஃப்டி ருபீஸ் பட்ஜெட் வச்சுக்கலாம். ஸோ ஒரு நாளைக்கு ஃபிஃப்டி ருபீஸ் பட்ஜெட் வச்சுட்டு நீங்கள் ஒரு ஸ்டார்டிங்கில் வந்துட்டு ஒரு ஃபைவ் டேஸ்க்கு போட்டு பாருங்கள். ஸோ ஓரளவுக்கு வியூஸ் கிடைக்கிது அப்படின்னா இன்னொரு ஃபைவ் டேஸ் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்துட்டு இது வந்துட்டு உங்களுடைய சௌகரியம்தான். நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஏன்னா எடுத்த எடுப்புலேயே வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு அமௌண்ட் வந்து குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து பேமெண்ட் க கட்டி ஆகணும். ஸோ நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஒரு டூ ஃபிஃப்டி ருபீஸோ இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸோ கட்டிக்கோங்க. அது மாதிரி உங்களுடைய பட்ஜெட் வந்துட்டு ச நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு நாளைக்கு எனக்கு டென் ருபீஸ் பட்ஜெட் இல்லை ஃபிஃப்டி ருபீஸ் பட்ஜெட் அப்படி சொல்லி போடுங்க. அது மாதிரி எத்தனை டேஸ்க்கு வந்து உங்கள் வீடியோஸ் வந்து ரன் ஆகணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் அதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. இல்லை ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ஃபைவ் டேஸ் இல்லை ஒன் வீக் போடுங்க. ஸோ எடுத்த இடப்புலேயே உங்களுக்கு வியூஸ் கிடைக்காது, ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் தான் வியூஸ் போக ஆரம்பிக்கும். ஆனால் வந்துட்டு நீங்கள் ப்ரொமோட் பண்ணுற வீடியோஸ்க்கு வந்து உங்களுக்கு ஹவர்ஸ் வந்து கால்குலேட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு உங்கள் வீடியோஸையே நீங்கள் ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. பார்ட் ஒன் அப்புறம் பார்ட் டூ அப்படின்னு பிரிச்சுக்கோங்க. ஸோ பார்ட் ஒன் வீடியோவில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கிளைமேக்ஸ் ஏதாவது முக்கியமான விஷயங்கள் வந்து நீங்கள் வந்துட்டு சொல்லாமல் விட்டுருங்க. ஸோ பார்ட் டூவில் அதை மென்ஷன் பார்ட் டூவில் சொல்லுங்கள். ஸோ பார்ட் ஒனில் என் ஸ்க்ரீன் வரும்போது என் ஸ்க்ரீனில் வந்துட்டு நீங்கள் இந்த வீடியோஸ் கிளைமேக்ஸ் பார்க்கணுன்னா நீங்கள் பார்ட் டூ பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். ஸோ எல்லாருக்கும் ஒரு க்யூரியாசிட்டி இருக்கும். ஸோ என்ன தான் சொல்ல வரான்னு சொல்லிட்டு எல்லோரும் பார்ட் டூவாக பார்ப்பாங்க. ஸோ பார்ட் டூ பார்க்குறவங்களுக்கு வந்து உங்களுக்கு ஹவர்ஸ் வந்து கால்குலேட் ஆகும். ஸோ பார்ட் ஒனில் வந்து நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ண வீடியோஸ் வந்து கால்குலேட் கிடைக்காது, ஹவர்ஸ் கிடைக்காது. இருந்தால் கூட நீங்கள் ப்ரொமோட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வந்துட்டு உங்கள் சேனல் ஓரளவுக்கு அதுக்கப்புறம் உங்கள் சேனலை வந்து YouTube ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஸோ அது எப்படி ப்ரொமோட்டை எங்கே போய் கொடுக்குறது, எப்படி கொடுக்குறது நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு வந்துட்டு நீங்கள் பண்ண வேண்டியது எல்லாமே நீங்கள் வந்துட்டு எனக்கு ஒரு தௌசண்ட் ஒரு ஹண்ட்ரடு பேராவது வந்து லைக் பண்ணி நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள், எனக்கு வந்துட்டு ப்ரொமோட் வீடியோ வந்து கொஞ்சம் அப்லோட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ எனக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபி ஹண்ட்ரட் பேராவது நூறு பேராவது எனக்கு வந்துட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணால் நான் வந்துட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் எப்படி சொல்கிறேன்.
ஸோ நானும் அதை பேஸ் பண்ணி தான் நான் இப்போ என்ன என்னோடய சேனல் வந்து பிளாக் ஆகிற மாதிரி ஆகிடுச்சு, ஸ்டேஜில் ஆகிடுச்சு. ஸோ நானும் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸு செலவு பண்ணேன். செலவு பண்ணதுக்கப்புறம் எனக்கு வந்துட்டு இப்போ தௌசண்ட் வியூஸ்க்கு மேலே கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. உங்களுக்கும் இதே மாதிரி தௌசண்ட் வியூஸ்க்கு மேலே உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்கள் ப்ரொமோட் பண்ணணும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், வீடியோஸ் பாருங்கள். நான் வந்துட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்துட்டு எப்படி ப்ரொமோட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதுக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஸோ நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.